கனடாவில் பிள்ளைகளை கடத்தும் கும்பல் ஒன்று செயற்பட்டு வருவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வகையில் டொரண்டோவில் ஈழத்தமிழ் பிள்ளை ஒருவரை கடத்தும் முயற்சி பெற்றோர்களினால் முறியடிக்கப்பட்டுள்ளது. 7 வயதான சிறுவன் ஒருவன் வீட்டின் முன்னால் விளையாடிக் கொண்டிருந்த வேளையில் அவரை சூட்சுமமான முறையில் கடத்த நபர் ஒருவர் முயற்சித்துள்ளார். பிள்ளைகளுக்கு பிடித்தமான விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் இனிப்பு பண்டங்களை காட்டி அவர்களை வசப்படுத்தும் நடவடிக்கையில் குறித்த கும்பல் ஈடுபட்டுள்ளது. இவ்வாறான குறித்த ஈழத்தமிழ் சிறுவனுக்கு விளையாட்டுப் பொருட்களை வழங்குவதாகவும் வானில் உள்ளதாகவும் கூறி அவரை அழைத்து செல்ல முயற்சித்துள்ளனர். ஈழத்தமிழர்களான பெற்றோர் வேலைக்கு சென்ற நிலையில் குறித்த பிள்ளை அம்மம்மாவின் கண்காணிப்பில் இருந்துள்ளார். இந்த நிலையில் விளையாடிக் கொண்டிருந்த பிள்ளையை நபர் ஒருவர் கடத்த முயன்றுள்ளார். இதனை அவதானித்த அயலவர்கள் விரைந்து செயற்பட்டு குறித்த பிள்ளையை காப்பாற்றியுள்ளனர். இவ்வாறான நிலையில் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள நியூ லிஸ்கார்ட் பகுதியில் 6 வயதான குழந்தையை கடத்த முயற்சித்த குற்றச்சாட்டில் 27 வயதான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வார இறுதியில் நடந்த சம்பவம் தொடர்பாக ஒருவர் குழந்தை கடத்தல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். செப்டம்பர் 21 மதியம் 2:45 மணியளவில் நகர மையத்தில் உள்ள ஒரு இல்லத்திலிருந்து குழந்தை காணாமல் போனதாக ஒன்டாரியோ மாகாண போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது. விசாரணையில் குற்றச்சாட்டுக்கு உட்பட்ட நபர் அந்த இல்லத்தில் உள்ள குழந்தையுடன் தொடர்பு கொண்டு பின்னர் அந்த குழந்தை அவருடன் அருகிலுள்ள பூங்காவிற்கு சென்றது தெரிய வந்துள்ளது. இதனை அவதானித்த ஒருவர் குழந்தையை கண்டுபிடித்து பாதிப்பின்றி குடும்பத்திடம் ஒப்படைத்தார். அதே நேரத்தில் சந்தேக நபர் பூங்கா அருகே கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பிறகு அவர் ஒரு போலீஸ் அதிகாரியை தாக்கியதில் அந்த அதிகாரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த அதிகாரிக்கு உயிர் ஆபத்தில்லாத காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் கனடா வாழ் மக்கள் பிள்ளைகள் தொடர்பில் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.